இப்போ வந்து சீமான் அவர்களை வந்து வளரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை ஒரு பெண்ணை வச்சு தவறா பண்ணாங்க. அந்த தவறு இப்போ வெளியே வந்திருக்கு. சீமான் அவர்களை நீங்க கமெண்ட் போடுறது இது போடுறது 80 லட்ச ரூபா பணம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நடிகை ரிகானான்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மோசமான ஒரு ட்ராப்பு தான். இந்த மாதிரி நிறைய ட்ராப் பண்ணி நிறைய பொலிட்டிஷியன்ஸ் கிட்ட பணம் கறக்கிற கும்பல்னு சிலர் இருக்கிறாங்க. சில நேரத்தில் பொலிட்டிஷியன்ஸே இந்த மாதிரியான கும்பல்களை ஏவி விடுற வேலையும் நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலை தான் இந்த ரிகானா சொல்கிற ஒருத்தர் அந்த நபர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு டவுட் வருது. நான் மேபி பார்த்த டைமில் நான் இதை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆனேன். நான் உடனே அதை சோஷியல் மீடியாவில் போட்டேன். போட்ட உடனே எல்லாரும் ஒரு முக்கியமான சோஷியல் மீடியா பர்சனை பிடிச்சாங்க, இவர் தான் இவர் தான் அவர் தான் அப்படின்ட்டு. சுந்தரவல்லி வந்து கமெண்ட் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இதில் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது? ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா சோஷியல் மீடியாவில் சீமானவர்களை டிஃபேம் பண்ணுற மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை, ஒரு நரேட்டிவை செட் பண்ணணுங்கிற ஆசை. இவங்கெல்லாம் யார் சொல்லி பண்ணுறாங்க? இவங்கெல்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சி. ஸோ திமுகவுக்கு இது தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியாம எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பு இல்லை.
அதுதான் கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து திமுகவுடைய ஒரு தலைவர் மேலே இந்த மாதிரியான ஃபேக் நரேஷன் செட் பண்ணால் அவங்க வந்து எவ்வளோ கோவப்பட்டிருப்பாங்க, இந்நேரம் கேஸ் போட்டிருப்பாங்க, எவ்வளோ நடவடிக்கைகள் நடந்திருக்கும், அந்த நடவடிக்கையெல்லாம் ஏன் உடனே வரல? ஸோ இந்த கேள்வியுமே நமக்கு இருக்குது.
இப்போ ஒரு தலைவர் அழிக்கணும்னா அதுக்கு இப்போ அவங்க கருத்தியெல்லாம் அடிக்கிறதுங்கிறது இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பெண்களை வச்சு அடிக்கிறது ஒரு கேவலமான சம்பவம். அது எப்படி பாக்குறீங்க? பெண்களை வச்சு சீமானை ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஐடியா.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஐயா வைகோ அவர்களுக்கு எதிராக இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிருக்காரு. பல தலைவர்களுக்கு எதிராக வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் செஞ்ச வேலைகள்ங்கிறது இந்த மாதிரியான அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை நோண்டி அதில் ஏதாவது ஒரு தவறுங்கிற மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்கிறது. ஸோ அந்த மாதிரியான வேலைகள் திமுகவுக்கு பழக்கப்பட்ட வேலை. அதனால அந்த பழக்கப்பட்ட ஸ்ட்ராட்டஜியை இவர்கிட்ட அப்ளை பண்ணி பார்க்குறாங்க. இது தோத்துரும், இது ரொம்ப நல்லா போகாது.
இந்த படுகொலை வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பதபதைக்குது மனசு.
ஆமாம்,
இது எப்படி பாக்குறீங்க? இது விசிகா வைகோ பண்றவர்கள்லாம் ஈழத்துக்கு பேசினவர்கள்லாம் வாயே திறக்க மாட்டாங்க.
இல்லை நீங்கள் சொன்ன நபர்கள் எல்லாமே வந்து 2016 மக்கள் நல கூட்டணியாக இருந்தப்போ என்ன பேசுனாங்கன்றது தெரியும். நான் வந்து அவங்களோட கூட்டணி வச்சா என் நெஞ்சை நானே வஞ்சித்துக் கொண்டதாகவும் வைகோ அவர்கள் மேடையில் பேசுனது இன்னைக்கு இருக்குது. ஆனால் செம்மணி அந்த விஷயத்துக்கு வருவோமே, அதில் 2022ஆம் ஆண்டு கோத்தபய ராஜபக்சே அன்றைக்கு அதிபராக இருந்தார். 2009 படுகொலை நடக்கும்போது அவர் டிஃபென்ஸ் செக்ரட்டரி இருந்தபோது 2022 அதிபராக இருக்கும்போது சொல்றாரு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களாம் மரணித்து விட்டார்கள், மரணிச்சிட்டாங்கல்ல, அவங்களுடைய உடல்கள்லாம் எங்க? செம்மணியில் இப்போ தோண்டி எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுடைய உடல்கள் தான். செம்மணியில் மட்டும்தான் அந்த மாதிரி புதைக்குழிகள் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. செர்பியாவில் இதுக்கு முன்னாடி நிறைய கண்டுபிடிச்சாங்க. செர்பிய ராணுவம் பாஸ்னிய மக்களை நிறைய பேரை கொன்று புதைச்சதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த படுகொலையும் இந்த படுகொலையும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டங்களில் நிகழ்ந்தது தான். அதுவும் 90களாக தான் நிகழ்ச்சி, இதுவும் 90களாக தான் நிகழுது. ஆனால் பாஸ்னியர்களுக்கு நீதி கிடைச்சது. பாஸ்னியர்களுக்கு international criminal tribunal for former யூகோஸ்லேவியான்னு ஒரு ட்ரிபியூனல், குற்றவியல் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டு சர்வதேச விசாரணை நடத்தப்பட்டு அதில் செர்பிய இராணுவ வீரர்களுக்கு, செர்பியாவுடைய அந்த தற்காலிக நாட்டினுடைய அதிபருக்கு ராடோவன் ராட்கன் மால்டிக் அப்படின்னு ஒருத்தருக்கு, ராடவன் கராட்சிக்கின்றவர்களுக்கு இவங்கெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, சியரலியன் ஒரு நாடு, ஆப்பிரிக்காவில் ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டிலேயே ஒரு உள்நாட்டு போர் நடந்துச்சு. லைபீரியாவுடைய அதிபர் சார்லஸ் டெய்லர்னு நம்ம கலைஞர் மன்னன் வந்து மேடையில் சொன்னாங்க இல்லையா, அந்த அதிபருக்கு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கு. அவர் இப்போ பிராங்க்லாண்ட் அப்படிங்கிற யூகேல இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலில் கம்பி நீட்டு தான் இருக்கார். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்போ நடந்த படுகொலைகள்? 1990களில் செம்மணி நடந்த அதே காலகட்டத்தில், சம காலகட்டத்தில் நடந்த படுகொலைகள். அவங்களுக்கெல்லாம் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அவங்கள 90 பேருக்கு மேற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. சியரலியன் வாரில் 90க்கும் 20க்கும் மேற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய ருவாண்டாவில் இனப்படுகொலை நடந்துச்சு, அதுவும் 94ல் தான். அங்கேயும் வந்து இனப்படுகொலைக்கான நீதி தரப்பட்டிருக்கு. அதுக்குன்னு ஸ்பெஷலாக ட்ரிபியூனல் அமைச்சாங்க. இதெல்லாம் நடத்தினது ஐநாவினுடைய ஸ்பெஷல் சிறப்பு தீர்மானங்களின் அடிப்படையில் ட்ரிபியூனல் போடப்பட்டு சிறப்பு குற்றவியல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்பட்டு அந்த தீர்ப்பாயங்கள்லாம் விசாரித்து தண்டனை வழங்கினாங்க. அந்த தீர்ப்பாயங்கள்லாம் தண்டனை வழங்கும் போது, அந்த தீர்ப்பாயங்கள்லாம் சர்வதேச விசாரணை நடத்தும் போது ஏன் இலங்கைக்குன்னு ஒரு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அமைக்கக்கூடாது? அதுதான் நம்ம கேட்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இதில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய பிளட் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி டிஎன்ஏவோட நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்க்கணும். இதே இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, செர்பியா வந்து பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரெப்ரெனிகா மாஸ் கிரேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ் கிரேவ் புதைகுழிகள் தான். 94 புதைகுழிகள் கண்டுபிடிச்சாங்க யூகோஸ்லேவியாவில். அந்த புதைகுழிகளில் பல பேரை தோண்டி எடுத்தாங்க. அப்படி தோண்டி எடுக்கப்பட்டவங்களுடைய டிஎன்ஏவை உயிரோடு இருக்க மக்களுடைய டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணாங்க. 70,000க்கும் மேற்பட்டவங்களோட பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து மேட்ச் பண்ணி பார்த்தாங்க. அதை பண்ணினது International Commission on Missing Persons அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இலங்கையில் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இலங்கை அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. So International Commission on Missing Persons, International Criminal Tribunal for Sri Lanka ரெண்டுமே அமைக்கப்படணும், ரெண்டுமே விசாரிக்கப்படணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும். நான் கடைசியாக கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த கொடூரங்களை தோண்டி எடுக்க எடுக்க இந்த எலும்பு என்னுடைய மகனாக இருக்குமோ, இந்த எலும்பு என்னுடைய அப்பாவாக இருக்குமோன்னு அந்த கதறல்களோடு கூடிய அந்த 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 கதறல்களை வந்து பார்க்க முடியலை. அதையெல்லாம் தாங்கிக்க ஈழத்தமிழர்களுக்கு மன வலிமை கடவுள் கொடுக்கணும். இதுதான் நம்ம கேட்டுக்கிறது. நன்றி.